நம்ம இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட் மூவ்மெண்ட்டை பற்றி பேசும்போது எல்லோரும் பெரும்பாலும் ரெண்டு பேர்களை தான் சொல்லுவாங்க. நிஃப்டி இன்னைக்கு 150 பாயிண்ட் ஏறிடுச்சு, சென்செக்ஸ் இன்னைக்கு 500 பாயிண்ட் இறங்கிடுச்சு. ஆனால் அப்படின்னா என்ன? இந்த நம்பர்ஸ் எதுக்காக உருவாக்குறாங்க? இது உயர்ந்தனால மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா ஷேர்ஸும் உயர்ந்துருச்சுன்னு அர்த்தமா? இந்த இண்டெக்ஸஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன தகவல் கொடுக்குது? இது போல் நிறைய கேள்வி வரும். இந்த எபிசோடில் நம்ம இண்டெக்ஸஸ்னால் என்ன, சென்செக்ஸ் நிஃப்டி அமைப்பு எப்படி மற்றும் இண்டெக்ஸஸை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம்.
Disclaimer: this research video is for educational purposes only and does not constitute investment advice. All data sourced from public filings, market reports, and analyst reviews. Investors should conduct independent due diligence and consult SEBI registered advisors before investing.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil Finance Hub. இது நம்ம stock market ABCD சீரீஸோட எபிசோட் 5. இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டை ஓவராலாக அணுகிறதுக்கு முக்கியமான கான்செப்டான இண்டெக்ஸஸ் பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. இண்டெக்ஸ்னா என்ன? இண்டெக்ஸ்னா ஒரு group or basket of selected கம்பெனிஸை வச்சு ஒட்டுமொத்த மார்க்கெட்டோட நிலைமையை மெஷர் பண்ணுற ஒரு இண்டிகேட்டர். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆயிரக்கணக்கான கம்பெனிஸ் இருக்குது. அதில் எல்லாத்தையும் டெய்லி நம்ம ட்ராக் பண்ண முடியாது. அதனால் எக்ஸ்சேஞ்ச் சில முக்கியமான பெரிய உயர்ந்த குவாலிட்டி கம்பெனிஸை செலக்ட் பண்ணி ஒரு குரூப்பை உருவாக்கும். அந்த குரூப்போட பர்ஃபார்மன்ஸ் தான் இண்டெக்ஸை ரெப்ரசன்ட் பண்ணும். இதை சிம்பிளாக சொல்லணும்னா இண்டெக்ஸுங்கிறது மார்க்கெட்டோட ஒரு ரிப்போர்ட் கார்டு. இப்போது ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அதுக்கு நம்மளோட காய்கறி மார்க்கெட்டை எடுத்துக்குவோம். மார்க்கெட்டில் 100க்கும் மேலே விதவிதமான காய்கறிகள் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் காய்கறி விலை அதிகமாகிடுச்சா குறைஞ்சிடுச்சான்னு தெரியறதுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணி சொல்ல முடியாது. அப்போது முக்கியமான ஒரு 4-5 காய்கறிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு, உதாரணத்துக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இந்த மாதிரி இவைகளோட விலைகளை மட்டும் எடுத்துட்டு அந்த பொருட்களோட நேற்றைய விலை கூட கம்பேர் பண்ணி பார்த்து இன்னைக்கு மார்க்கெட்டில் காய்கறி விலை அதிகமாக கம்மியான்னு சொல்லலாம். இங்கே காய்கறி மார்க்கெட் தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட். நம்ம எடுத்துக்கிட்ட 4-5 காய்கறிகள் தான் ஒன்று ஒன்றும் தனித்தனியான ஸ்டாக்ஸு. அதை சேர்ந்தது ஒரு குரூப்பு. இந்த குரூப்புக்கு இண்டெக்ஸ்னு பேர் கொடுத்துருக்காங்க. இந்தியாவோட ரெண்டு முக்கியமான இண்டெக்ஸஸ் என்னென்ன? ஒன்று நிஃப்டி 50. இது என்எஸ்சியோட முக்கியமான இண்டெக்ஸ். 50 லார்ஜ் ஸ்ட்ராங் லிக்விட் கம்பெனிஸை சேர்த்தனது. ரெண்டாவது சென்செக்ஸ். இது பிஎஸ்சியோட முக்கியமான இண்டெக்ஸ். இது 30 லீடிங் கம்பெனிஸை சேர்த்தனது. ரெண்டுமே மார்க்கெட் ஓவராலாக ஸ்ட்ராங்காக இருக்கா வீக்காக இருக்கா அப்படிங்கிறத காட்டுற ஒரு இண்டிகேட்டர். நிஃப்டி 50 எப்படி உருவாக்குறாங்க? நிஃப்டி 50 அப்படிங்கிறது என்எஸ்சியில் லிஸ்டாக இருக்கிற 2600க்கு மேலே இருக்கிற கம்பெனிஸ்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 கம்பெனிஸ்லேருந்து டிரைவ் பண்ணுவாங்க.
இந்த கம்பெனி செலெக்ஷன் க்ரைட்டீரியா என்னென்ன? முதல்ல மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதாவது சைஸ் ஆஃப் the company. பெரிய கம்பெனிகள் அதிக வெயிட்டேஜ் இருக்கும். ரெண்டாவதாக லிக்விடிட்டி, அதாவது எவ்வளோ வால்யூம் ட்ரேட் ஆகுதுங்கிற பொறுத்து ஷேர்ஸை அதிகமாக ட்ரேட் ஆகிற கம்பெனி தான் செலக்ட் பண்ணுவாங்க. மூணாவதாக ஃப்ரீ ஃப்ளோட், அதாவது பப்ளிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அவைலபிள் ஷேர்ஸ் இருக்குது அந்த கம்பெனியிலங்கிறத பொறுத்து. ப்ரமோட்டர் ஷேர் இல்லாமல் பப்ளிக் ஷேர்ஸை வச்சு தான் வெயிட்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நாலாவதாக sector representation, banking, IT, pharma, FMCG போன்ற முக்கியமான செக்டார்ஸை சேர்ந்து இருக்கணும். அஞ்சாவது compliance and track record, regulatory risk இல்லாத ஸ்டேபிள் கம்பெனிஸை மட்டும்தான் சேர்த்திக்குவாங்க. நிஃப்டி லிஸ்ட்டு ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு முறை ரிவ்யூ பண்ணுவாங்க. பர்ஃபார்ம் செய்யாத கம்பெனிஸை லிஸ்ட்லேருந்து ரிமூவ் ஆகும். பெட்டர் பர்ஃபார்மிங் கம்பெனிஸை லிஸ்ட்டில் சேர்த்திக்குவாங்க. சென்செக்ஸ் எப்படி உருவாக்குறாங்க? சென்செக்ஸ் பிஎஸ்சியோட டாப் 30 கம்பெனிஸ்லேருந்து டிரைவ் பண்ணுவாங்க. இதுவும் என்எஸ்சிக்கு சொன்ன அதே கிரைட்டீரியா அடிப்படையில் தான் ஃபார்ம் ஆகுது. அதாவது market cap, liquidity, sector representation, free float, long term performance இது போன்ற காரணிகளை வச்சு தான்.
இது வரைக்கும் புரிஞ்சிருந்தா ஒரு சின்ன பாஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை பயம் இல்லாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிய வைக்கிற இந்த தமிழ் வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தமிழ்ல சிம்பிளா இன்வெஸ்ட்மெண்ட் கத்துக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு போகலாம்.
இண்டெக்ஸ் வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு இண்டெக்ஸ் மூவ்மெண்ட்ஸ் தெரிஞ்சால் மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இண்டெக்ஸ் கால்குலேஷன் அப்படிங்கிறது free float market cap method அப்படிங்கிற ஒன்றை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஒரு கம்பெனி டோட்டல் ஷேர் வேல்யூவை எல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பப்ளிக்கு அவைலபிளான ஷேர்ஸ், அதாவது ஃப்ரீ ஃப்ளோட் ஷேர்ஸை மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இங்கே அதோட சிம்பிள் ஃபார்முலா கொடுத்துருக்கேன். இண்டெக்ஸ் வேல்யூ அப்ராக்சிமேட்டாக பார்த்துட்டிங்கன்னா sigma of free float market cap of all companies. Beginners இதுக்கு மேலே ரொம்ப டீப்பாக இந்த ஃபார்முலா நீங்கள் போக வேண்டாம், பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக பெரிய companies like HDFC bank, Reliance மாதிரி இருக்கிற கம்பெனிஸு இண்டெக்ஸில் பெரிய இம்பேக்ட் கொடுக்கும். சின்ன கம்பெனிஸ் இண்டெக்ஸ் வேல்யூக்கு ரொம்ப கம்மியான இம்பேக்ட் தான் கொடுக்கும். இண்டெக்ஸ் அப் இல்லை டவுன் ஆனால் என்ன அர்த்தம்? நிஃப்டி 200 பாயிண்ட் அப் அப்படின்னா இந்த 50 கம்பெனிஸில் ஓவராலாக பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் காமிக்குது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன மீனிங்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், மார்க்கெட் சென்டிமெண்ட் பாசிட்டிவாக இருக்கலாம், எஃப்ஐஐ பையிங் பண்ணியிருக்கலாம். சென்செக்ஸ் டவுன்னா என்ன அர்த்தம்? சென்செக்ஸில் இருக்கிற 30 கம்பெனிஸில் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இதிலிருந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட் ட்ரெண்டு நல்லா புரிஞ்சுக்கலாம், மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணலாம், லாங் டேர்ம் என்ட்ரி பாயிண்ட்ஸை கண்டுபிடிக்கலாம்.
Index ஒரு இன்வெஸ்டருக்கு எப்படி யூஸ் ஆகுது? Index நமக்கு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸை கொடுக்கும். ஒன்று, market trend. Market up trend இல்லைன்னா டவுன் ட்ரெண்டு சுலபமாக புரியும். ரெண்டாவது, செக்டார் ஸ்ட்ரென்த். நிஃப்டி 50யில் இருக்கிற எந்த செக்டார் ஜெயிக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா போர்ட்ஃபோலியோ டெசிஷன்ஸ். ஸ்டாக் மார்க்கெட் கிராஷில் பை செய்ய பெஸ்ட் டைம் ஐடென்டிஃபை பண்ணலாம். நாலாவதா பெஞ்ச் மார்க்கிங். உங்கள் போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் செக் செய்ய வசதியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மார்க்கெட் 10% உயரும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ 3% தான் உயருதுன்னா உங்கள் ஸ்டாக் செலெக்ஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்னு அர்த்தம். அஞ்சாவதா passive investing. Nifty 50 index fund, Sensex index fund ரெண்டும் பிகினர்ஸுக்கு சேஃப் மற்றும் கன்சிஸ்டண்ட்டாக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் கான்செப்ட். இதை பற்றி பின்னாடி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய இண்டெக்ஸஸ் இருக்குது. ஏன்? மார்க்கெட்டில் ஒவ்வொரு செக்டாரோட பர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சுக்க டிஃப்ரெண்ட் இண்டெக்ஸஸ் தேவைப்படும். For example, Nifty bank banking sector எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லும். Nifty IT information technology sector எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லும். நிஃப்டி ஃபார்மா ஃபார்மாசியூட்டிக்கல் செக்டார்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு காட்டும். Nifty mid cap or small cap, medium or small companies எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நிஃப்டி 100, 200, 500லேருந்து ப்ராட் மார்க்கெட் இண்டஸ்ட்ரீஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதிலிருந்து எந்த செக்டார் க்ரோ ஆகுது, எந்த கேட்டகரி பர்ஃபார்ம் பண்ணுது, எந்த ஏரியா வீக்குன்னு குயிக்காக அனலைஸ் பண்ணலாம். இண்டெக்ஸ் ரீஸ்ட்ரக்சரிங், அதாவது ஸ்டாக் ஆட் ஆர் ரிமூவ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? எக்ஸ்சேஞ்சஸ் 6 மாதத்துக்கு ஒரு தடவை பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ பண்ணும். அதில் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாக்கை ரிமூவ் பண்ணி ஸ்ட்ராங் ஸ்டாக்கை ஆட் ஆகும். கம்பெனிஸ் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்ஸு? கம்பெனி ஃபண்டமெண்டல் சேஞ்ச் ஆகிருக்கலாம், மார்க்கெட் கேப் கம்மியாக இருக்கலாம், லிக்விடிட்டி குறைஞ்சிருக்கலாம், கம்ப்ளைண்ட்ஸ் இஷ்யூ இருந்திருக்கலாம். இந்த performance review index stability maintain பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். சிம்பிளாக இண்டெக்ஸுங்கிறது மார்க்கெட்டோட ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட். ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் இண்டெக்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுனா மார்க்கெட்டோட டைரக்ஷன் தெரியும், ரிஸ்க் லெவல் என்னன்னு தெரியும், எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் புரியும், இன்வெஸ்டரோட சென்டிமெண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், செக்டர் ரொட்டேஷனும் புரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே பர்ஃபெக்டாக நம்மளுக்கு புரியும். இண்டெக்ஸ் அப்படிங்கிறது பிகினர்ஸ்க்கு ஒரு காம்பஸ் மாதிரி திசையை காட்டுற ஒரு இண்டிகேட்டர். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதோட ஒரு குயிக் ரீகேப் இது. இண்டெக்ஸ்னா என்ன, நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி ஃபார்ம் ஆகுது, இண்டெக்ஸில் கம்பெனிஸ் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க, ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்னா என்ன, இண்டெக்ஸ் பர்ஃபார்மன்ஸ் செய்யறது எப்படி, இன்வெஸ்டருக்கு எப்படி யூஸ் ஆகுது, டிஃப்ரெண்ட் இண்டெக்ஸஸோட ஓவர்வியூ, இண்டெக்ஸ் ரீஸ்ட்ரக்சரிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன. இந்த நாலேஜ் எல்லாம் இல்லாமல் இன்வெஸ்டிங் ஆரம்பிக்கக்கூடாது. இது மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
ஹோம்ஒர்க் டைம். வழக்கம் போல் ஒரு சின்ன 2 மினிட்ஸ் ஹோம்ஒர்க் பார்க்கலாம். ஸ்டெப் 1, கூகுள் சர்ச்சில் பண்ணுங்கள் நிஃப்டி 50 கம்பெனிஸ் லிஸ்ட்டுன்னு. அந்த லிஸ்ட்டில் இருந்து உங்களுக்கு தெரிஞ்ச 10 கம்பெனிஸ் பேரை மார்க் பண்ணுங்கள். அதிகமாக தெரியாத 5 கம்பெனிஸையும் நோட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு ஸ்மால் அப்சர்வேஷன் எழுதுங்க, இந்த 5 கம்பெனிஸ் எந்த செக்டாருக்கு சொந்தம்னு. ஃபைனலாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்த நிஃப்டி கம்பெனிஸ் இதெல்லாம் தான், தெரிஞ்சது இது, தெரியாதது இதுன்னு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த எபிசோடில் இண்டெக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது புரிஞ்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். ABCD சீரியஸை தொடரணுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் பார்க்கலாம்.